அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில மாதங்களாக நம்மளுடைய மாதா தொலைக்காட்சியில் சிறு சிறு தொழில்கள் பற்றின விஷயங்கள் சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பெண்கள் ஆண்கள் தொடர்பு கொண்டீங்க. நிறைய பேர் கேட்டீங்க, அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டீங்க. எல்லாரும் கேட்குற ஒரு பொதுவான கேள்வி என்னென்னா, எந்தெந்த துறைகள் ஒரு தொழில் தொடங்குறதுக்கு உதவுறாங்க? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட தொழில் மையம்னு இருக்குங்க. மாவட்ட தொழில் மையம், டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர், டிக்குன்னு சொல்லுவாங்க. அங்கே போனீங்கன்னா ரெண்டு திட்டம் இருக்குங்க. PMFME அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது. இந்த PMFME அப்படின்னா என்னென்னா, பாரத பிரதமரோட உணவு பயண பதப்படுத்துதல் திட்டம். 10,000 ரூபாய் முதற்கொண்டு 10 லட்ச ரூபாய் வரலும் கடன் தராங்க. ஒன்று. இது இல்லாமல் AIF, agricultural infrastructure fund, AIF அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அது 10,000 ரூபாயிலிருந்து ஆரம்பித்து 2 கோடி ரூபாய் வரலாம், 1% வட்டி அப்படி கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்கள் அவங்கள போய் பார்க்கணும். ரெண்டாவது வந்து உங்களோட பிடிஓ ஆஃபீஸ். பிடிஓ ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா வாழ்ந்து காட்டுவோம்னு ஒரு திட்டம் இருக்கும். அந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கோஆர்டினேட்டரை பார்க்கலாம். அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா கால்நடை வளர்ப்பு, வேளாண்மை சார்ந்த தொழில்களுக்கான வழி இருக்குங்க, அங்கே பார்க்கலாம். அதே மாதிரி கிராமத்தில், அதாவது சென்னை மாதிரியான நகர்ப்பகுதிகள் இல்லாத, கார்ப்பரேஷன் பகுதி இல்லாத, மாநகராட்சி பகுதி இல்லாத மற்ற பகுதிகளில் நம்மளுடைய மகளிர் திட்டம் அலுவலகத்தின் மூலமாக குழுக்களை இணைஞ்சு செயல்படக்கூடிய நிறைய தொழில்களுக்கு தொழில்களோட விபரம் இருக்குங்க. அந்த விபரத்தை அடிப்படையில் வங்கிகளில் கடன் கிடைக்குது. அதே மாதிரி நகரப்பகுதிகள்லையும் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், அதுலேயும் நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய சுய உதவிக்குழு பெண்கள் ஆண்களுக்கு என்ன விதமான தொழில்கள் இருக்குது, அதுக்கு எப்படி கடன் கிடைக்கும், எப்படி அந்த பொருள்களெல்லாம் விற்பனை பண்ணுறது, அதுக்கான விவரங்கள் இருக்குங்க. மூணாவது உங்களுடைய வேளாண் அதிலே பிடிஓ ஆஃபீஸ்க்குள்ளே ஒவ்வொரு கிராம ஒவ்வொரு ஒன்றியத்துலேயும் பிடிஓ ஆஃபீஸ் இருக்கும். அதுக்குள்ளேயே வந்து வேளாண்மை துறை அலுவலகம் இருக்குது, தோட்டக்கலைத்துறை அலுவலகம் இருக்குது, வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகம் இருக்குது. இவங்கள்ட்ட நீங்கள் என்ன கேட்கலாம் அப்படின்னா, ஒவ்வொருத்தர்ட்டையும் அவங்கவுங்க துறை சார்ந்த சின்ன சின்ன தொழில்கள் செய்யக்கூடிய வழிகள் இருக்குது. அந்த தொழில்கள் எது எது அப்படின்னு எழுதி வாங்கிக்கலாம். ஒருவேளை இப்போ பணம் இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் திட்டம் இருக்குது. ஆனால் திட்டம் பணம் கொடுக்கப்படும், வரும். ஆனால் அந்த திட்டங்கள் எது எதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மதிப்பு கூட்டு இயந்திரங்கள், வாடகை மையம், விதைகள் விற்பனை செய்யும் சுய உதவிக்குழு பெண்களுக்கான, அதே மாதிரி அக்ரி கிளினிக், இது இல்லாத பல்வேறு வகையான பயிற்சிகள். இப்போ தோட்டக்கலைத்துறையை பொறுத்தவரை கவாத்து பண்ணுறது, தென்னை மரம் பனை மரம் ஏறும் பயிற்சி, அதற்கான இயந்திரங்கள்லாம் வேளாண்மை பொறியியல் துறையில் இருக்குது. ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒன்று பிடிஓ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா, அதாவது வட்டார வளர்ச்சி அலுவலரை பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? வாழ்ந்து காட்டுவோம், மகளிர் சுய உதவிக்குழு, இதெல்லாம் தனி. பக்கத்து அலுவலகத்துக்கு போனீங்கன்னா வேளாண் சார்ந்த தொழில்களுக்கான லிஸ்ட் இருக்கும். ஒருத்தருக்கு சொல்ல தெரிலன்னா அதிலே இருக்கக்கூடிய இன்னொரு அதிகாரியை கேளுங்க, அதில் தெரிலன்னா இன்னொரு அதிகாரியை கேளுங்க. ஆனால் இருக்கு, ஒன்றும் யாரும் சொல்லலையா, என்னோட தொலைபேசி எண் கீழே கொடுத்துருக்கோம், என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். பக்க பெரிய நிறுவனங்கள், உதாரணத்துக்கு நம்ம மாவு அரைக்கிறோம், இட்லி தோசை மாவு அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அதான் இருக்கிறதுலே ரொம்ப வெற்றிகரமான ஒரு செயல்பாடுங்க. 10,000 ரூபாய் குறைஞ்சபட்சம், மிஞ்சி போனால் ஒரு 15,000 ரூபாய் வச்சுக்கிட்டோம்னா ஒரு இடத்துல நம்ம மாவாட்டி பேக்கெட் போட்டு விற்க முடியுங்க. நம்ம ஒரு கிரைண்டர் மட்டும் இருந்துட்டா போதும், அதற்கான இடுபொருள்கள் வாங்கிக்கிறீங்க. இந்த செயல்பாட்டில் ஆரம்பித்து பெரிய அளவில் செயல்பாடுகள் செய்ய முடியும். அதற்கான விற்பனை செய்யக்கூடிய வழிமுறைகள் இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பக்கத்திலே நிறைய உங்களுக்கு உதவுற வழிமுறைகள் இருக்குது. இந்த அலுவலகங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஒன்றும் முடியலையா என்னோட எண்ணில் கேளுங்க. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.